எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம தொடரில் தினந்தோறும் என்ன பண்ணுவோம், ஒரு கதை ஒன்று சொல்லுவோம். இன்றைக்கான கதை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு வந்து சாவை பார்த்து ஒரு பயம் வந்துருச்சான். ஆஹா, ஊரில் எல்லாம் சாகுறான், வயசாயிடுச்சுன்னா செத்து போயிடுவான் போலயே, நமக்கு இவ்வளோ பெரிய அரண்மனை இருக்குது, இவ்வளோ மதிப்பு மரியாதை செல்வம் நிலம் புலம்னு எவ்வளோ பெரிய மன்னன் நம்ம, நம்மளும் செத்து போயிடணுமா, என்னடா அது இதுலேருந்து தப்பிக்க வழியே இல்லையா? அதுக்கு மந்திரி ஒருத்தர் சொன்னாராம், இந்த ஊரை தாண்டி ரொம்ப தூரம் போகணும், ஏழு மலை கடந்து போகணும், அங்கே போனீங்கன்னா அங்கே ஒரு முனிவர் இருக்கார், அந்த முனிவர்கிட்ட போனீங்கன்னா வேணால் சாகாவரம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாராம். உடனே ராஜா பண்ணாராம், முதல்ல நான் அந்த வேலையை செய்கிறேன் போனாராம். கூப்பிட்டுக்கிட்டு ஒரு குதிரை படை வீரர்கள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டுக்கிட்டு இங்கேருந்து கிளம்பி போனாராம் அந்த முனிவரை சந்திக்கிறதுக்கு. அப்போ போனவுடனே அங்கே ஒரு முனிவர் வந்து ஒரு ஞானி வந்து தவத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தாங்களாம். இவரும் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாராம் அவர். அப்புறம் அந்த முனிவர் ரொம்ப நேரம் முடிச்சுட்டு அந்த ஞானி கண் திறந்தாங்களாம். கண் திறந்தவுடனே, என்னப்பா யார் நீங்கள் என்ன உடனே அவர் சொன்னாராம், நான் வந்து ஒரு பெரிய பேரரசர், ஆனால் எனக்கு ஒரே ஒரு பயம், செத்து போயிடுவோம்ல, அதனால எனக்கு பயம். ஏன்னா பெரிய மதிப்பு புகழோட வாழ்கிறேன், ஆனால் நான் ஒரு நாள் செத்து போயிடுவேனே, இத்தனை விட்டுட்டுல போகணும், அதனால நான் சாகாமல் இருக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவர் முனிவர் சொன்னார், அது ரொம்ப சிம்பிள் தான், இதோ கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு குகை ஒன்று இருக்குது, அந்த குகைக்குள்ளே சாவாவரம் தருகிற தண்ணி இருக்குது, நீ போய் அதில் ஒரு மடக்கு எடுத்து குடிச்சிட்டின்னா போதும், உன்னை யாராலும் கொல்ல முடியாது, உனக்கு மரணமே இல்லை, வேணா நீ போய் குடிச்சிக்க அப்படின்னு சொன்னாங்களாம். ராஜா மட்டும் குதிரையில் ஏறி போனாராம். போனால் முனிவர் சொன்ன மாதிரியே ஒரு குகை ஒன்று இருந்துச்சான். அந்த குகைக்குள்ளே போனாராம். போனால் அதே மாதிரி தெளிவான தீர்த்த மாதிரி தண்ணி அப்படியே இருந்துச்சான். இவர் பார்த்தோன்னே ராஜாவுக்கு ஒரே சந்தோஷமாயிருச்சான். ஆஹா, நமக்கு கிடச்சிருச்சுடா, இதை மட்டும் ஒரு இதை மட குடிச்சிட்டோம்னா சாகவே மாட்டோம், நம்ம சந்தோஷமாக இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், கையில் அப்படி அள்ளினாராம். அள்ளி இப்படி கையில் அள்ளி இப்படி குடிக்க போனாராம். போனோன்னா ஒரு காக்கா உனக்கு இருந்துச்சான், மண்ணா குடித்து விடாதீர்கள் குடித்து விடாதீர்கள் அப்படின்னு சொன்னிச்சான். திரும்பி டக்குன்னு அப்படி கையில் வச்சுக்கிட்டே அந்த அந்த தண்ணியை அப்படி கையில் வச்சுட்டு அப்படி நிமிர்ந்து பார்த்தாராம். பார்த்தா அங்கே ஒரு காக்கா உட்காந்துட்டு இருந்துச்சான். என்ன உனக்கு என்ன அப்படின்னு கேட்டாராம். மண்ணா, நீங்கள் தயவு செஞ்சு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிடாதீங்க, நான் வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதில் ரெண்டு மடக்க குடிச்சிட்டேன், என்னால் சாகவே முடியல, நானும் என்னென்னமோ பண்ணுறேன், எனக்கு அப்புறம் வர்றவங்கெல்லாம் வர்றாங்க வாழ்கிறாங்க சாகுறாங்க, நிம்மதியாக விடுதலை அடைஞ்சு போயிடுறாங்க. சாவுங்கிறது தான் மனித வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய விடுதலை. நீங்கள் அதை போய் நீங்கள் தடுத்தீங்கன்னா நீங்கள் வாழவே முடியாது, ரொம்ப பெரிய சிக்கலில் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொன்னாராம். இதை நீ எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டாராம். ஏங்க, உங்களுக்கு வழி சொன்னாரே ஒரு முனிவர், அவருக்கு தான் தெரியுமில்ல இது சாகாவரம்னு, வந்து அவர் குடிச்சிருக்க வேண்டியதானே, அவர் குடிக்காம ஏன் உங்களை அனுப்புகிறாரு? ஏன்னா மரணம்ங்கிறது வாழ்க்கையில் ஒரு பகுதி. எப்படி பிறப்பு இருக்கோ அது போல் வாழ்க்கையில் மரணமும் ஒரு பகுதி. நீங்கள் பாட்டுக்கு இதை குடிச்சிங்கன்னா என்னைய மாதிரி காலத்துக்கும் கா கா கான்னு கத்திக்கிட்டே தெரியணுமே தவிர உங்களுக்கு விடுதலையே கிடைக்காது. மனித வாழ்க்கையின் ஒரே விடுதலை மரணம். நீங்கள் அதை சிறப்பாக ஏற்றுக்கோங்க. வாழும்போது சிறப்பாக வாழுங்க, மரணத்தையும் சிறப்பாக எதிர்கொண்டு சிறப்பாக நீங்கள் விடுதலை அடைஞ்சு போங்க. நீங்கள் தண்ணியை குடிக்காதீங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் ராஜாவுக்கு அறிவு வந்துச்சான். ஓஹோ, நம்ம வாழ்க்கையை சிறப்பாக அன்பாக நல்லபடியாக வாழ்ந்தோம்னா மரணம் என்பதும் நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டு அந்த முனிவரையும் வணங்கிட்டு அப்புறம் அவர் அந்த தண்ணியை குடிக்காமலேயே நாட்டுக்கு வந்து சேர்ந்ததாக நாம் இந்த கதையில் பார்க்குறோம். இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம தெய்வமும் வேதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிறப்பு முடிந்து விட்டது, இறப்பு ஒன்று இருக்கிறது. சாவை சந்திப்பதில் எளியோர்களுக்கென்றோ முதியோர்களுக்கென்றோ படித்தவர்களுக்கென்றோ படிக்காதவர்களுக்கென்றோ ஏழைகளுக்கென்றோ பணக்காரர்களுக்கென்றோ வயோதிகர்களுக்கென்றோ எதுவுமே கிடையாது. எல்லோருமே அந்த மறுவாசலில் போய் சேர்ந்தே தீர வேண்டும்னு வேதத்தில் குறிப்பிட்றாங்க. அப்போ மரணம் என்பது இந்த வாழ்க்கையின் ஒரு அங்கம் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அது வந்து வாழ்க்கையில் எல்லாமே நடக்கிற மாதிரி அதுவும் நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான கதை தான் இது. இப்போ அடுத்து இன்றைக்கான இரண்டாவது பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வரியில் ஓர் ஆயிரம் பொருள் அப்படிங்கிற தலைப்பில் தினந்தோறும் ஒன்று பார்த்துட்டு வரோம். அதில் அறிவரி பாடத்தில் இன்றைக்கான வரி என்ன தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்னா, ஈகை இரக்கமும் என்றும் மறவேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, நீ எல்லாவற்றின் மீதும் கருணை உள்ளவனாக இருக்கணும், இரக்கம் உள்ளவனாக இருக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தராங்க. நம்ம குணம் எப்படிப்பட்ட குணமாக இருக்கணும்? அரக்க குணமாக இருக்கக்கூடாது. நம்முடைய குணம் இரக்கப்பட்ட குணமாக, அதாவது யாரை பார்த்தாலும் ஒரு கருணையாக, அன்பாளனாக, இரக்கம் சுபாவம் கொண்டவனாக, உதவுபவனாக இருக்கணும். பிறருக்கு உதவுபவனாக இருக்கணும். பிறர் மேல் கருணை கொண்டவராக, அன்பு கொண்டவராக, இரக்கம் கொண்டவராக இருக்கணும் நம்ம. அப்போ நம்முடைய குணத்தை அது போல வளர்த்துக்கணும். நம்ம ஒரு அரக்க குணமாக, விடாப்பிடியாக, அடம் பண்ணுபவராக நம்ம இருக்கக்கூடாது. ரொம்ப அன்பானவராக இருக்கணும்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. சரி, இன்றைக்கான இருபது வினாக்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்று நாம் நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது கேள்வியிலிருந்து நூற்றி அறுபதாவது கேள்வி வரையும் பார்க்க இருக்கோம். நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஆங்கிலேய அரசு அந்த இடத்தை என்ன காரணத்திற்காக வாங்கினார்கள் அப்படின்னா, ஒன்று விமான நிலையம் கட்டுவதற்கு, ரெண்டு இராணுவ தளம் அமைப்பதற்கு. கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி இரண்டு, மதுரை ஆலயத்தில் தெய்வம் அவர்கள் நிகழ்த்திய கடைசி சபை என்றைக்கு நடந்தது அப்படின்னா, இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஐப்பசி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை தெய்வம் வந்து இறுதியாக அங்கே நம்ம பழஞ்சாலை பொன்னரங்கத்தில் சபை நடத்தியிருக்கிறாங்க. கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி மூணு, மதுரை ஆலயம் காலி செய்யப்பட்டு சாவியை ஆங்கிலேய அரசிடம் ஒப்படைத்த நாள் என்ன?
இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஐப்பசி ஆறாம் தேதி வியாழக்கிழமை தெய்வம் வந்து அதை ஒப்படைச்சிருக்கிறாங்க ஆங்கிலேய அரசுக்கிட்ட. கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி நாலு. மதுரை ஆலயத்தின் சாவியை ஆங்கிலேய அரசிடம் தெய்வம் அவர்கள் ஒப்படைத்த போது சுற்றி இருந்த பிள்ளைகள் என்ன செய்தார்கள்? தெய்வம் வந்து சாவி எடுத்து ஆங்கிலேயர்கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்னா பார்த்து பார்த்து கட்டினது, ஒன்றரை வருஷம் தெய்வமே நின்று கட்டினது அந்த கட்டடம். மக்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்து அதே மாதிரி ஆலயம் கட்டி சுற்றி பழமரங்கள் வச்சு ஒரு ரொம்ப அற்புதமான சோலையாக சொர்க்கமாக மாற்றி வச்சுருந்தாங்க. ஆனால் ஆங்கிலேய அரசு கேட்டவுடனே வேறு வழியே இல்லாமல் தெய்வம் வந்து அவங்கக்கிட்ட தூக்கி அந்த சாவியை கொடுத்தாங்க. அப்போ கூட இருந்த அனந்தர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம் அப்படின்னா கதறி அழுதார்கள், சிலர் மயங்கி விழுந்தார்கள் அப்படின்னு இந்த வரலாறுல நம்ம படிக்கிறோம். கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. மதுரை ஆலயத்தில் தெய்வம் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் இருந்தார்கள்? ஆலயம் கட்டி தெய்வம் அவர்கள் வெறும் ரெண்டு ஆண்டுகள் இருந்தார்கள்ங்கிறதா விடை. கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி ஆறு. கர்த்தர் தனது கட்டிடத்தையும் ஆலயத்தையும் அரசிடம் ஒப்படைத்துவிட்டு பதி இழந்து மலைக்காட்டுக்குள் காலனி உண்டாக்குவார்கள் என அப்போது நடந்த சம்பவத்தை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே கண்டு கூறிய தீர்க்கதரிசி யார் அப்படின்னா எஸ்கிலாசு அப்படிங்கிற தீர்க்கதரிசி. இந்த மாதிரி ஒரு ஊரில் வந்து இறுதி தீர்ப்பர் கர்த்தர் வந்து ஒரு ஆலயம் கட்டுவாங்க. அந்த ஆலயத்தை வந்து அரசு கைப்பற்றிக்குவாங்க. அதன் பிறகு இவங்க மலைக்காட்டுக்குள்ளே போய் ஒரு காலனி உண்டாக்குவாங்க அப்படின்னு எஸ்கிலாஸ் என்ற தீர்க்கதரிசினி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டு பார்த்து எழுதி வச்சிருக்கிறாங்க.
கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி ஏழு. மதுரை ஆலயத்தை விட்டுவிட்ட தெய்வம் அவர்கள் எவ்வளவு நாளில் மெய்வழிச்சாலை இடத்தை வாங்கினார்கள்? வெறும் பதிமூணு நாளில் நம்ம தெய்வம் மெய்வழிச்சாலைக்கு இடத்தை வாங்கிடுறாங்க.
கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி எட்டு. தெய்வம் அவர்கள் மெய்வழிச்சாலைக்கு முதன் முதலாக வந்து குடியேறிய நாள் எது? சித்திரபானு வருடம் ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம். இதுதான் வந்து தெய்வம் முதன் முதலாக நம்ம மெய்வழிச்சாலைக்கு வந்து குடியேறிய நாள். கேள்வி எண் நூற்றி நாற்பத்தி ஒம்பது. தெய்வம் அவர்களுடன் முதன் முதலாக மெய்வழிச்சாலைக்கு வந்த குடும்பங்கள் எத்தனை? பன்னிரண்டு குடும்பங்கள் தெய்வத்து கூடவே மெய்வழிச்சாலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. கேள்வி எண் நூற்றி ஐம்பது. தெய்வம் அவர்கள் தங்கள் செலவில் பன்னிரண்டு குடும்பங்களுக்கும் குடிசை கட்டி தந்தார்கள். ஒரு குடிசை கட்ட ஆன செலவு எவ்வளவு? அங்கே எப்படி இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு ஓட்டு வீடு கட்டி கொடுத்தாங்க தெய்வம், அது மாதிரி தன்னை நம்பி வந்த பன்னெண்டு குடும்பத்துக்கும் சாலையில் வந்து குடிசை வீடு ஒன்று போட்டு கொடுக்குறாங்களாம் தனித்தனியாக. ஒரு குடிசை வீடு கட்ட அப்போ எவ்வளோ செலவாச்சு அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபாய் செலவானதாக தெய்வம் குறிப்பிடுறாங்க. கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. மெய்வழிச்சாலை இடம் தெய்வம் அவர்கள் வாங்கிய அளவு எவ்வளவு? முப்பத்தி அஞ்சு ஏக்கர்.
கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எவ்வளவு ரூபாய்க்கு முப்பத்தி அஞ்சு ஏக்கரை தெய்வம் அவர்கள் வாங்கினார்கள்? ஆறாயிரம் ரூபாய்க்கு. கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தி மூணு, புதிதாக உண்டு பண்ணிய காலனிக்கு தெய்வம் அவர்கள் என்ன பெயர் சூட்டினார்கள்? மெய்வழிச்சாலை அப்படின்னு தெய்வம் பெயர் வச்சிருக்கிறாங்க. கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தி நாலு, மெய்வழிச்சாலையில் கொடிமரம் நாட்டி முதல் கொடி என்று ஏற்றப்பட்டது அப்படின்னா பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதன் முதல்ல தெய்வம் வந்து நம்ம மெய்வழிச்சாலையில் கொடிமரம் நாட்டி கொடியேற்றியதாக நம்ம வரலாறுல பார்க்கிறோம். கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, மெய்வழிச்சாலை குளத்திற்கு எந்த மலையிலிருந்து ஊற்று தண்ணீர் வருகிறது? ஊரல் மலை. விடை. கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தாறு, மெய்வழிச்சாலை என பெயரிடுவதற்கு முன் அந்த இடம் என்ன பெயரால் அழைக்கப்பட்டது? தெய்வம் அவர்கள் வந்து தான் அதுக்கு மெய்வழிச்சாலைன்னு பேர் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு என்ன பேர் அப்படின்னா பாப்பனாச்சி வயல் அப்படிங்கிறது தான் விடை. கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தி ஏழு, திருப்பத்தூரில் தெய்வம் அவர்கள் வாசம் செய்த ஆலயத்தின் பெயர் என்ன? அப்படின்னா திருப்பத்தூரில் தெய்வம் வச்சிருந்த ஆசிரமத்துக்கு பெயர் சபா மண்டபம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நூற்றி ஐம்பத்தி எட்டு, மதுரை ஆலயத்திற்கு தெய்வம் அவர்கள் சூட்டி வைத்திருந்த பெயர் என்ன? கைலாய பரம்பரை ஆண்டவர்கள் பொன்னரங்கம் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டிருக்காங்க. கேள்வி எண் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, மெய்வழிச்சாலை ஆலயத்தின் பெயர் என்ன? பொன்னரங்க தேவாலயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. திருப்பத்தூரில் இருந்த ஆசிரமத்துக்கு பேர் சபா மண்டபம், மதுரையில் இருந்ததற்கு பேர் கைலாய பரம்பரை ஆண்டவர்கள் பொன்னரங்கம், மெய்வழிச்சாலை ஆலயத்துக்கு பெயர் பொன்னரங்க தேவாலயம் அப்படிங்கிறது விடை. நூற்றி அறுபதாவது கேள்வி, தெய்வம் அவர்கள் தற்போது என்னவாக இருக்கிறார்கள்? நமக்கெல்லாம் அவங்க இப்போ என்னவாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பத்து விஷயமாக தெய்வம் அவர்கள் நமக்கெல்லாம் இப்போ இருக்கிறதாக வேதத்தில் சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். ஒன்று, தாயாக இருக்கிறார்கள் நம்ம எல்லோருக்கும். ரெண்டு, தந்தையாக இருக்கிறார்கள். மூன்று, குழந்தையாக இருக்கிறார்கள். நாலு, நண்பனாக இருக்கிறார்கள். அஞ்சு, நமக்கு எதிரி இருந்தால் அந்த எதிரிக்கு எதிரியாக இருக்கிறார்கள். ஆறு, பரமாத்மாவாகவும் அவர்களே இருக்கிறார்கள். ஏழு, நம் உயிருக்கு துணைவராக இருக்கிறார்கள். எட்டு, வேதமாக இருக்கிறார்கள். ஒன்பது, நம் செவிக்கு சுவையாக இருக்கிறார்கள். பத்து, நல்லோர்கள், நேர்மையானவர்கள், தொண்டர்கள் நினைவில் எப்போதும் வாசம் செய்து வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்போ தெய்வம் அவர்களின் வரலாறு இந்த நூற்றி அறுபது கேள்விகள் மூலமாக நிறைவடையப்பட்டது. நாளை முதல் நம் வேதம் பற்றிய கேள்விகள், வேதத்திலிருந்து கேள்விகள் இல்லை, வேதம் பற்றிய கேள்விகள் தொகுப்பு தொகுத்து வச்சிருக்கிறேன். அதிலிருந்து நம்ம கேள்விகள் பார்ப்போம். இன்றைக்கான தோத்திர பாடல் பாடி இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்யலாம். ஆதிய துணை. இணங்கிய சுபாவம் பார்த்து என் இருதயத்தினுள்ளே பிணங்கிடாதி மானாரும் பெருநிலை அறிய காட்டி வணங்கிடும் இசுலாத்தைந்தும் வகை வீதி எங்கே பூட்டி இணங்குதற்குல குளவு சொல்லி என்னகம் துறந்த தேவே. நமஸ்காரம்.